ஐநூறு ஆயிரம் செலவு பண்ணி க்ரீமோ பியூட்டி பார்லரோ தேவையில்லை, இதை மட்டும் பூசி பாருங்க. எளிமையாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு நம்ம முகத்தை நல்லா பிரைட்டன் பண்ணுறதுக்கும் முகத்தில் இருக்க மங்கு கருமையை போக வைக்கிறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அது எப்படின்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இப்போ செய்ய போகிற இந்த டிப்ஸுக்கு முதல்ல தேவை அரிசிங்க. எந்த மாதிரி அரிசினாலும் எடுத்துக்கலாம், பச்சை அரிசி, புழுங்கல் அரிசின்னு உங்ககிட்ட எந்த அரிசி இருக்குதோ அது ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அரிசியில் இருக்க சத்துக்கள் நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஸ்கின்னை இமீடியட்டாக பிரைட்டன் பண்ணுங்க. முகத்தில் இருக்கிற கரும்புள்ளி, முகப்புற தழும்புகளையும் மறைய வைக்கும். இப்போ இது கூட நான் எடுத்திருக்கிறது சர்க்கரை, அதாவது வெள்ளை சர்க்கரை. இந்த சர்க்கரையும் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த சர்க்கரை நல்லாவே ஸ்கின்னை மாய்ஸ்சரைஸ் பண்ணும். நம்ம ஸ்கின்ல இருக்கிற டெட் செல்ஸை போக வைக்கும். உள்ளே இருக்கிற அந்த அழுக்குகள்லாம் போக வைக்கிறதுக்கு இந்த சர்க்கரை ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த ரெண்டு பொருள் கூட அடுத்து சேர்க்கறது ரொம்ப முக்கியமான பொருள். அது என்னென்னா உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்குல இருக்கிற நிறைய சத்து நம்மளோட ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. பொதுவாக நமக்கு ஏஜ் ஆகும்போது முகத்தில் ஒரு விதமான சுருக்கம் வரும். முகப்பரு, கரும்புள்ளி எல்லாம் பட்டு சில பேருக்கு அங்கங்கே தழும்புகளாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க நீங்கள் இந்த மாதிரி உருளைக்கிழங்க அடிக்கடி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்க நல்லா தோலெல்லாம் சீவிட்டு இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி இதையும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்த இந்த மூணு பொருட்களையும் மிக்சி ஜாரில் சேர்த்து இப்போ நம்ம அரைக்க போகிறோம். இதை அரைக்கிறதுக்கு தண்ணி சேர்க்கக்கூடாது. அதுக்கு பதிலாக காய்ச்சாத பால், பசும் பாலாக இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்குங்க. காய்ச்சாத பால் தான் எடுத்திருக்கேன். இந்த பால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதில் நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த பாலில் தான் நம்ம இதை அரைச்சி எடுக்கணும். நல்லா இதை நீங்கள் அரைச்சி எடுங்க. இதில் அரிசி அப்படியே சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். இது ஒரு ஸ்க்ரப்பாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நம்ம எங்கேயாவது கல்யாணம், பார்ட்டி, ஃபங்க்ஷன்னு வெளியூர் போகிறோன்னா அதுக்கு முன்னாடி பியூட்டி பார்லர் போய் நம்ம ஃபேஷியல்லாம் பண்ணுவோம். சப்போஸ் நமக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படின்னா டக்குன்னு நீங்கள் இந்த பேக்கை ரெடி பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது உங்கள் ஃபேஸில் இருக்கிற கரும்புள்ளிகள் மறையும், முகப்பரு தழும்பு மறையும், முகம் நல்லா நமக்கு பிரைட்டனாக இருக்கும். வெயில்னால் வரக்கூடிய அந்த டேனும் நமக்கு தெரியாது. இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒன் வீக் வரையும் யூஸ் பண்ணலாம். இப்போ என்னோட கையில் நான் இதை அப்ளை பண்ணி காட்டுறேன். இது போல் உங்களோட ஃபேஸில் நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கோங்க. பொதுவாக இதை நம்ம அப்ளை பண்ணும்போது நல்லா இது போல் கிளாக் வைஸில் மசாஜ் கொடுத்து அப்ளை பண்ணுங்கள். இது நல்லா இந்த மாதிரி உங்கள் ஸ்கின்னுக்குள்ளே போக போக உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த அழுக்கு எல்லாத்தையும் எடுத்து நல்லா ஸ்கின்னை இமீடியட்டாக நல்லா பிரைட்டனாக காட்டும். முகத்து நல்லா பொலிவு இல்லாமல் டல்லாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் பேக் யூஸ் பண்ணும்போது முகத்தில் இமீடியட்டான ஒரு ஷைன் தெரியுங்க. முகம் நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க, பள பளன்னு இருக்கும். இப்போ இதையே நீங்கள் உங்கள் ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த பேக்கை உங்களோட ஃபேஸில் போட்டுக்கோங்க. இது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் அப்படியே விடுங்க. இது இந்த பேக்கை முகத்துக்கு, கழுத்துக்குன்னு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நம்மளால் பியூட்டி பார்லர் போக முடியலனாலோ இல்லை டக்குன்னு நமக்கு ஒரு பேக் தேவைனாலோ இந்த மாதிரி இயற்கையான ப்ராடக்டாக நம்ம யூஸ் பண்ணும்போது நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். இதை நீங்கள் ஒரு முறை அப்ளை பண்ணாலே உங்களுக்கு நல்ல சேஞ்ச் தெரியுங்க. இது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்தது ஒரு பேக் ரெடி பண்ணிக்கலாம். இந்த பேக்குக்கு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. ரெண்டாக தக்காளியை கட் பண்ணிவிட்டு தக்காளியோட அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த சதையை நல்லா இது போல் ஸ்பூன் வச்சு குத்தி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு அந்த தக்காளியோட பல்ப்பு, அந்த ஜூஸ் இது ரெண்டும் மட்டும் கிடைக்குங்க. இந்த மாதிரி இருக்கிற இந்த இதை எடுத்து வச்சுக்கோங்க. இதே போல் மீதி இருக்கிற தக்காளியிலையும் நல்லா குத்தி அந்த தக்காளியோட சாறு அந்த விதை மட்டும் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து வச்ச இந்த தக்காளியை நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு அதோட ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக மிக்சியில் கூட நீங்கள் அரைச்சிட்டு அதோட சாறை பயன்படுத்திக்கலாம். இந்த தக்காளியில் இருக்கிற சத்துக்கள் நம்ம முகத்துக்கு நல்ல ஒரு பளபளப்பு தன்மையை கொடுக்கும். இது கூட கற்றாழை ஜெல் சேர்த்துக்கிறேன். இந்த கற்றாழை ஜெல் நம்ம முகத்துக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்குங்க. நம்ம முகத்தில் அடிக்கடி பிம்பிள்ஸ்லாம் வருதுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க, அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ நம்ம அடுத்து சேர்க்கறது தேன். தேன் நல்லா நம்ம முகத்துக்கு மாய்ஸ்சரைசராக வேலை செய்யும். தேன் சேர்க்கறதுனால நம்ம ஸ்கின் நல்லா ஹெல்த்தியாக க்ளோயிங்காக தெரியுங்க. இப்போ இது கூட கடைசியாக நம்ம சேர்க்கறது முக்கியமான பொருள் காஃபி பொடி. இந்த காஃபி பொடி சேர்க்கறதுனால முகம் நல்லா நமக்கு ஒயிட்டன் ஆகும். அதாவது நம்ம கருப்பாக இருந்தாலும் முகம் பார்க்குறதுக்கு நல்லா பளபளன்னு ஷைனாக தெரியுங்க. அந்த மினுமினுப்பு கொடுக்கறதுக்கு தான் நம்ம காஃபி பொடி சேர்க்குறோம். இப்போ நம்ம சேர்த்துருக்க இந்த எல்லா பொருட்களையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம இப்போ ஒரு பேக்காக யூஸ் பண்ண போகிறோம். ஏற்கனவே நம்ம potato ரைஸ் பேக் போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருப்போம். நல்லா ஊறினதுக்கப்புறம் வெது வெது தண்ணியில் உங்கள் ஃபேஸை வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த காஃபி பேக்கையும் நீங்கள் முகத்தில் அப்ளை பண்ணிக்கோங்க. இதையும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் விட்டுட்டு நல்லா உங்கள் வெது வெதுப்பான தண்ணியில் முகத்தை கழுவி பாருங்க. முகம் இமீடியட்டாக பிரைட்டன் ஆகும். முகத்தில் இருக்க டல்னஸ் போய் முகம் பார்க்க நல்லா ஷைனாக பளபளன்னு இருக்குங்க. இதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஃபேஸ்க்கு மேக்கப் எது போடணுனாலும் போட்டு பாருங்கள். முகம் நல்லா பார்க்கவே க்ளோயிங்காக அழகாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களோட ஒருத்தர் சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.